உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த சக்தியாக உருவெடுத்துள்ளோம். எதிர்காலத்தில் எந்த சவாலையும் சந்திக்க தயாராக உள்ளோம். ஏமன் ஹவுதி அரசு அறிவிப்பு. ஏமன் பாதுகாப்பு அமைச்சர் முகமது அல் அத்தீஃபி அந்நாட்டு இராணுவத்தின் 5வது படைப்பிரிவு வீரர்கள் மத்தியில் உரை நிகழ்த்தினார். அப்போது அவர் பேசியதாவது: இஸ்ரேல் உலகளவில் என்னென்ன நகர்வுகளை முன்னெடுக்கிறது என்பதை கவனித்து வருகிறோம். அவர்களின் தலைவர்கள், சொத்துக்கள், இராணுவ செயல்பாடுகள் உலகளவில் என்ன நிலையில் உள்ளன என்பதை மதிப்பிட்டு வருகிறோம். அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் நாடுகளின் உதவியோடு ஜியோனிச இஸ்ரேல் பாலஸ்தீன் குழந்தைகள் மற்றும் பெண்களை கொன்று குவித்து வருகிறது. இஸ்ரேல் இந்த கொடூர நடவடிக்கைகளை உடனே நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏமன் இராணுவம் இஸ்ரேலை எதிர்கொள்வதற்கு பல்வேறு யுக்திகளை கண்டறிந்துள்ளது. ஏமன் நாட்டு இளைஞர்கள் அநீதி மற்றும் அடக்குமுறைக்கு எதிராக போராட விரும்புகிறார்கள். தற்பொழுது உலக அரசியலில் ஏமன் நாடு மிக முக்கிய இடத்தில் இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் ஏமன் உள்நாட்டிலும் பிராந்திய அளவிலும் சர்வதேச அளவிலும் பல மோதல்களை சந்திக்கலாம். நாம் விழிப்புணர்வுடன் கவனத்துடன் இருக்க வேண்டும். எங்கள் நாடு மீதான அடக்குமுறை, எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியில் இருந்து எங்களை நாங்களே விடுவித்துக் கொள்ளவும் எங்களுடன் கை கோர்க்கவும் உலக நாடுகள் முன்வர வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். ஏமனின் சில பகுதிகள் இன்னும் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஆதரவு பெற்ற ஆயுத குழுக்களின் வசம் உள்ளன. தற்போதைய ஏமன் ஹவுதி அரசை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் அங்கீகரிக்கவில்லை. இந்த நிலையில் தற்போது ஹவுதிகள் உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை பிடித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.